நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 6.23 கொஷின் பாருங்கள். A vector equal I cap minus j cap comma B vector equal I cap minus j cap minus 4 k cap comma C vector equal 3 j cap minus k cap மற்றும் D vector equal 2 i cap plus 5 j cap plus k cap எனில் பாருங்கள், ரெண்டு சப்டிவிஷன் ரெண்டு கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா A vector cross B vector cross C vector cross D vector equal box ப்ராடக்ட்டில் வந்து A vector comma B vector comma C vector into C vector minus A vector comma B vector comma C vector into D vector. அதே போல் செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். A vector comma B vector comma C vector cross D vector equal A vector comma C vector comma D vector into B vector minus B vector comma C vector comma D vector into A vector. இப்போது இது ஃபார்ம் அப்படியே கொடுத்துட்டாங்க. A vector B vector C vector D வெக்டரோடைய மதிப்பும் கொடுத்துட்டாங்க. இதை வச்சு LHS வச்சு RHS இது ரெண்டும் சமம் அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் பி வெக்டருக்கான ஒரு வெக்டர் ஃபார்மையும் சி வெக்டர் கிராஸ் டி வெக்டருக்கான வெக்டர் ஃபார்மையும் கண்டுபிடிச்சிட்டு அதை பாக்ஸ் ப்ராடக்ட்டில் அப்ளை பண்ணாங்கன்னா இதுக்கு ஆன்சர் கிடைக்குமா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது ரெண்டு சப்டிவிஷன் கொஷினுக்குமே காமனாக ஏ கிராஸ் பியும் சி கிராஸ் டியும் கொடுத்துருக்காங்களா? அதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிடலாம். A vector cross B vector equal என்ன எழுதுவோம்? ஐ கேப் ஜே கேப் கே கேப்பா. இப்போது ஏ வெக்டருக்கான நம்பர்ஸ் மட்டும் எடுத்து எழுதிக்கலாமா? ஐ என்ன 1, ஜே என்ன -1, ஐ 1 ஜே -1, கே இல்லை, அப்போ 0. அடுத்து பாருங்க பி வெக்டர், இது 1 -1 -4, 1 -1 -4. சரிங்களா? ஈக்குவல் குறி மாற்றிக்கலாம், plus minus plus, plus I cap into modulus of ஐக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்க 4 நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? -1 0 -1 -4. அடுத்து பாருங்க மைனஸ் ஜே கேப் இன்ட்டு இந்த ஜே கேப்க்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்க 4 நம்பர் எடுத்து எழுதிக்கலாம் பாருங்கள். 1 1 0 -4. அடுத்து பாருங்கள் ப்ளஸ் கே கேப் இன்ட்டு இதுக்கான நிரல் நிரை விட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் பாருங்கள். 1 1 -1 -1. இப்போ எடுத்து எழுதியாச்சா? Equal plus i cap into minus 1 into minus 4, minus into minus plus ஆயிரும். 1 இன்ட்டு 4 4, மைனஸ் மைனஸ் 1 இன்ட்டு 0 0 எது பக்கம்னாலுமே 0 தான். அப்போ இங்கே 0 ஆயிரும். அடுத்து minus j cap into plus 1 into minus 4, plus into minus minus, 1 into 4 4, minus 1 into 0 0 தான். Plus k cap into plus 1 into minus 1, plus into minus minus, இப்போ மைனஸ் 1 இன்ட்டு 1 1 தான். மைனஸ் ஃபார்முலா வர்றது 1 இன்ட்டு மைனஸ் 1, plus into minus minus, 1 into 1 1. அப்போது மைனஸ் 1, ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால plus 1 equal plus i cap 4 minus 0 கழிச்சா 4 தான் வரும். Minus j cap into minus 4 minus 0 minus 4 தான். ஜீரோவோட எதை கூட்டினாலும் பெருக்கினாலுமே அதே நம்பர் தான் நமக்கு கிடைக்கும். அடுத்து ப்ளஸ் கே இன்ட்டு மைனஸ் 1 இன்ட்டு ப்ளஸ் 1 கழிச்சா 0. என்ன 4 i cap minus minus plus ஆயிருமா? ப்ளஸ் 4 ஜே கேப். இங்கே இந்த டைம் 0 ஆயிரும். நமக்கு இங்கே கே கேப் வேணுன்றதுனால ப்ளஸ் 0 கே கேப். இது ஆப்ஷன் தான் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இதுக்கு answer A cross B, A vector cross B வெக்டருக்கான answer. சரிங்களா? அடுத்து பாருங்க, C vector cross D vector கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், C vector cross D vector அணிக்கோவை முறைப்படி சால்வ் பண்ணும்போது மேலே i cap, j cap, k cap. இப்போ சி வெக்டருக்கான நம்பர்ஸை மட்டும் எடுத்து எழுதிக்கலாமா? நமக்கு ஐ கிடையாது, அப்போ ஐ வந்து 0 எடுத்துக்கலாம். ஜே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 3, கே வந்து மைனஸ் 1. சரிங்களா? அடுத்து பாருங்க, டி வெக்டர் 2 5 1. இதுக்கான நம்பர்ஸ் ஈக்குவல் குறி வந்து ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு மாற்றி எழுதும் போது ப்ளஸ் ஐ கேப் இன்ட்டு இதுக்கான நிரல் நிரை விட்டு மீதிக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாம். 3 மைனஸ் 1 5 ப்ளஸ் 1. அடுத்து பாருங்க, மைனஸ் ஜே கேப் இன்ட்டு இதுக்கான நிரல் நிரை விட்டு மீதிக்க நாலு நம்பர் பாருங்கள். 0 2 மைனஸ் 1 ப்ளஸ் 1. அடுத்து பாருங்க, plus k cap into k cap பண்ண நிரல் நிரை விட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாம். 0 3 2 5.
Equal plus i cap into 3 into 1 3ஆ, formula வர மைனஸ் ப்ளஸ் 5 இன்ட்டு மைனஸ் 1, plus into minus minus, 5 into 1 5. இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் 5. அடுத்து minus j cap into 0 into 1 0 தான், ஃபார்முலா வர மைனஸ் ப்ளஸ் 2 இன்ட்டு மைனஸ் 1, plus into minus minus, 2 into 1 2. அப்போது ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால plus 2. Plus k cap into 0 into 5 0, minus 2 into 3 6. Equal plus i cap into 3 plus 5 8, minus j cap into 0 plus 2 2. 0 ஏதாவது கூட்டினா பெருக்கணும் நமக்கு கூட்டினா கழிச்சா அதே நம்பர் வரும், பெருக்குனா வகுத்தா 0 ஆயிரும். Plus k cap into 0 minus 6 minus 6. இப்போ எடுத்து எழுதும் போது 8 ஐ கேப் மைனஸ் 2 j cap plus into minus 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 6 k cap. இதுக்கான answer C vector cross D வெக்டருக்கான answer. இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து A vector cross B vector cross C vector cross D vector சேர்த்து அணிப்பகுதி முறைப்படி சால்வ் பண்ணும்போது I cap in j cap k cap. A இப்போது ஏ கிராஸ் பிக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 4 ஐ கேப் ப்ளஸ் 4 ஜே கேப் ப்ளஸ் 10, சரி, மைனஸ் 10 கே கேப் கண்டுபிடிச்சோமா? சரி, 0. அப்போது அதுக்கான நம்பர்ஸ் மட்டும் எடுத்து எழுதிக்கலாமா? 4 4 0. அதே போல் சி வெக்டர் கிராஸ் டி வெக்டருக்கான நம்பர்ஸை மட்டும் எடுத்து எழுதும் போது 8 மைனஸ் 2 மைனஸ் 6. சரிங்களா? ஈக்குவல் இப்போ ப்ளஸ்ஸு மைனஸு இது ப்ளஸ்ஸு. இப்போ என்ன வரும்? ப்ளஸ் ஐ கேப் இன்ட்டு இதுக்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்க 4 நம்பர் எடுத்து எழுதிக்கலாம். 4 மைனஸ் 2 0 மைனஸ் 6. அடுத்து மைனஸ் ஜே கேப் இன்ட்டு இதுக்காக நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்க 4 நம்பர் எடுத்து எழுதிக்கலாம். 4 8 0 மைனஸ் 6. அடுத்து பாருங்க, ப்ளஸ் கே கேப் இன்ட்டு இதுக்காக நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்க 4 நம்பர் எடுத்து எழுதும் போது 4 4 8 minus 2. Equal plus i cap into 4 minus 6, plus into minus minus, நாலையும் ஆறையும் பெருக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸா? இப்போ ஆறு நாங் 24, மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஜீரோ ஜீரோ தான். Minus j cap into plus நாலு மைனஸ் ஆறு, plus into minus minus, ஆறு நாங் 24, மைனஸ் எட்டு into zero zero, plus k cap into plus நாலு மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, மைனஸ் ப்ளஸ் எட்டு ப்ளஸ் நாலு பெருக்கும்போது 32ஆ? Equal plus i cap into minus 24 minus zero, அப்போ minus 24, minus j cap into minus 24 minus zero, அப்போ minus 24, plus k cap into minus எட்டு மைனஸ் 32. குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாம். இப்போ கூட்டும்போது மைனஸ் 40. இப்போ எடுத்து எழுதும்போது ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு, அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ 24 i cap, minus into minus plus, இப்போ plus 24 j cap, plus minus minus, இப்போ மைனஸ் 40 கே கேப். இது இதுக்கான answer A vector cross B vector cross C vector cross D வெக்டருக்கான answer. சரிங்களா? இப்போ இதை வச்சு ஃபஸ்ட் சப்டிவிஷன் கேட்டிருக்காங்க கொஷின், அது சால்வ் பண்ணலாமா? இப்போ ரெண்டுத்தையுமே காமனாக வந்து நமக்கு A vector cross B vector cross C vector cross D வெக்டருக்கான answer இதுதான். அப்போது ஃபஸ்ட் என்ன கொஷின் பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன். இப்போ இதுக்கான ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. A vector cross B vector cross C vector cross D vector equal minus 24 i cap plus 24 j cap minus 40 k cap. அடுத்து ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கணுமா? ஃபஸ்ட்டு இதை கண்டுபிடிக்கலாம், அடுத்து இதை கண்டுபிடிக்கலாம். வர ஆன்சர் வந்து எடுத்து ஆட் பண்ணிக்கலாமா? இந்த box product first A vector comma B vector comma D vector equal அணிக்கோவை முறைப்படி ஏ வெக்டர் என்ன இருக்குது? ஒன்று மைனஸ் ஒன்று, கே வெக்டரில் அப்போ ஜீரோ. அடுத்து பி வெக்டர் பார்த்திங்கன்னா ஒன்று, நம்பர்ஸ் மட்டும் மைனஸ் ஒன்று மைனஸ் நாலு. அடுத்து டி வெக்டர் என்ன? ரெண்டு அஞ்சு ஒன்று.
இப்போது இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு. அப்போ ப்ளஸ் 1 இன்ட்டு மாடலஸ் ஆஃப் இந்த ஒன்றுக்கான நிரல் நிறை விட்டு மீதிக்க நாலு நம்பர் எடுத்து எழுதும் போது மைனஸ் 1 மைனஸ் 4 ப்ளஸ் 5 ப்ளஸ் 1. அடுத்து பாருங்க, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக, அப்போ ப்ளஸ் 1 இன்ட்டு இதுக்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் பார்த்தீங்கன்னா 1 2 மைனஸ் 4 1. அடுத்து ப்ளஸ் 0 ஆன மாடலஸ் ஆஃப் நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் பார்த்தீங்கன்னா 1 மைனஸ் 1 2 5. சரிங்களா? ஈக்குவல் ப்ளஸ் 1 இன்ட்டு மைனஸ் 1 into plus 1 plus into minus minus 1 into 1 1. ஃபார்முலா வர மைனஸ் ப்ளஸ் 5 into minus 4 plus into minus minus 5 into 4 20. Already ஒரு மைனஸ் இருக்குது, இப்போ ப்ளஸ் 20 ப்ளஸ் 1 இன்ட்டு 1 இன்ட்டு 1 1 மைனஸ் ப்ளஸ் 2 into minus 4 plus into minus minus 2 into 4 8, அப்போ மைனஸ் 8. ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் 8 ப்ளஸ் 0 இன்ட்டு 1 இன்ட்டு 5 5 மைனஸ் ப்ளஸ் 2 இன்ட்டு மைனஸ் 1 பெருக்கும்போது மைனஸ் 2, இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் 2 ஈக்குவல் ப்ளஸ் 1 இன்ட்டு ப்ளஸ் 1 ப்ளஸ் 20, மைனஸ் 1 ப்ளஸ் 20 இப்போ கழிக்கணும். கழிச்சா 19. பெரிய கணக்குட்டி ப்ளஸ் இருந்தாலும் ப்ளஸ் 19 ப்ளஸ் 1 இன்ட்டு 1 ப்ளஸ் 8 9 ப்ளஸ் 0 இன்ட்டு 5 ப்ளஸ் 7 2 7. இப்போ 1 ப்ளஸ் 19 ரெண்டு ப்ளஸில் இருக்குது, பெருக்கணும். பெருக்குன்னா 19 தான் வரும். ப்ளஸ் 1 இன்ட்டு ப்ளஸ் 9 பெருக்குன்னா ப்ளஸ் 9 ப்ளஸ் 0 இன்ட்டு ப்ளஸ் 7 பெருக்குன்னா நமக்கு வந்து 0 ஆயிரும். 19ஐயும் 9ஐயும் கூட்டினாங்கன்னா நமக்கு 28ன்னு வருமா? இதுக்கான ஆன்சர் 28ன்றது பார்த்திங்கன்னா A vector comma B vector comma D வெக்டருக்கான answer. அடுத்து என்ன இருக்குது? அடுத்து பாருங்கள், A vector comma B vector comma C vector box product படி சால்வ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஏ வெக்டர் என்னது? நம்பர்ஸ் மட்டும் எடுத்து எழுதிக்காமல் 1 மைனஸ் 1 கே வெக்டரில் 0. அடுத்து பி வெக்டர் பார்த்திங்கன்னா 1 மைனஸ் 1 மைனஸ் 4. அடுத்து சி வெக்டர் பாருங்கள், ஐ வெக்டர் இல்லை, சரி ஐ கேப் இல்லை, அப்போ இங்கே 0 3 மைனஸ் 1 ஈக்குவல் இது ப்ளஸ்ஸு இது மைனஸு இது ப்ளஸ்ஸு. அப்போ என்ன வரும்? ப்ளஸ் 1 இன்ட்டு மாடலஸ் ஆஃப் இதுக்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்கு 4 நம்பர் பாருங்கள், மைனஸ் 1 மைனஸ் 4 ப்ளஸ் 3 மைனஸ் 1. அடுத்து பாருங்க, மைனஸ் 1 into minus minus into minus plus ஆயிருமா? ப்ளஸ் 1 இன்ட்டு இதுக்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்கு 4னா பார்த்தீங்கன்னா 1 0 மைனஸ் 4 மைனஸ் 1 அடுத்து பாருங்க, ப்ளஸ் 0 இன்ட்டு இதுக்காக நிரல் விட்டுட்டு மீதிக்க நாலுன்னா பார்த்தீங்கன்னா 1 மைனஸ் 1 0 3 ஈக்குவல் ப்ளஸ் 1 into minus 1 into minus 1 minus into minus plus 1 into 1 1 minus plus 3 into minus 4 plus into minus minus 3 into 4 12. அப்போது மைனஸ் 12, இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்குது, ப்ளஸ் 12 ப்ளஸ் 1 இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 1 into minus 1 minus 1 0 into minus 4 0 தான். ப்ளஸ் 0 இன்ட்டு 1 இன்ட்டு 3 3 மைனஸ் இங்கே 0 0 இன்ட்டு மைனஸ் 1 0 ஆயிரும். ப்ளஸ் 1 இன்ட்டு 1 ப்ளஸ் 12 கூட்டினா 13, ப்ளஸ் 1 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 0, இப்போ கூட்டும்போது மைனஸ் 1 மட்டும் வரும். ப்ளஸ் 0 இன்ட்டு 3 3 மைனஸ் 0, அப்போ 3 மட்டும் வரும். ப்ளஸ் 1 இன்ட்டு ப்ளஸ் 13 பெருக்குனா ப்ளஸ் 13 மைனஸ் 1 into minus sorry plus 1 into minus 1 பெருக்கும்போது plus into minus minus 1 into 1 1 plus 0 into 3 0 ஆயிரும். ஈக்குவல் 13 மைனஸ் 1 கழிச்சா 12, உங்கள் 0 கன்சிடர் வராது, 12 மட்டும். இதுக்கான answer A vector cross B vector cross C vector. சரிங்களா? இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதிக்கலாமா? சேர்த்து எழுதும்போது A vector comma B vector comma D vector into C vector minus A vector comma B vector comma C vector into D vector equal. இதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 28. இதுக்கு 12 கண்டுபிடிச்சோமா? அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணாங்கன்னா இங்கே 28ன்னு வருமா? இன்ட்டு சி வெக்டர் என்னது? 0 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் மைனஸ் 1 கே கேப் மைனஸ் என்ன கண்டுபிடிச்சதுக்கு ஆன்சர் 12 இன்ட்டு டி வெக்டர் என்ன கொடுத்துருக்காங்க? 2 ஐ கேப் ப்ளஸ் 5 ஜே கேப் ப்ளஸ் 1 கே கேப். சரிங்களா? ஈக்குவல் இந்த 28 எடுத்து உள்ள ஒவ்வொரு டேர்ம் கூடயும் பெருக்கணும். சரிங்களா? பெருக்கும் போது இங்கே என்ன வரும்? 0 இன்ட்டு 28 0 தான். அப்போ 0 ஐ கேப். அது பாருங்க ப்ளஸ் 28 இன்ட்டு 3 பிறகுனா நமக்கு 84 வருமா? இப்போ 84 ஜே கேப். அடுத்து ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 1 இன்ட்டு 28 28 தான். 28 கே கேப் அது வந்து மைனஸ் 12, மைனஸ் 12 இன்ட்டு ப்ளஸ் 2, ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு மைனஸ் ஆயிருமா? மைனஸ் 12 2 24 ஐ கேப். இது மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு மைனஸா? 12 இன்ட்டு 5 பெருக்குன்னா 60 ஜே கேப்னு வருமா? அடுத்து மைனஸ் 12 ப்ளஸ் 1, இப்போது மைனஸ் 12 கே கேப் அப்படின்னு வருமா? ஈக்குவல். இப்போ நம்ம ஆர்டர் எடுத்து நம்ம கூட்டி எழுதிக்கலாம். இங்கே 0 இருக்குது, இங்கே மைனஸ் 24 இருக்குது. இப்போ கூட்டினா மைனஸ் 24 ஐ கேப், அதுக்கப்புறம் ப்ளஸ் 84 மைனஸ் 60. இப்போ கழிக்கணும். கழிச்சா மீதி நமக்கு என்ன வரும்? ப்ளஸ் 24 ஜே கேப் மைனஸ் 28 மைனஸ் 12. குறி ஒரே மாதிரி கட்டணும், கூட்டணும். இப்போ கூட்டும் போது மைனஸ் 40 கே கேப்னு வருமா? இதில் பாருங்கள், நமக்கு இதுக்கு ஆர்ஹெச்எஸ்க்கு வந்திருக்கிற மைனஸ் 24 ஐ கேப் ப்ளஸ் 24 ஜே கேப் மைனஸ் 40 கே கேப்பும் நாம் C A vector cross C B vector cross C vector cross D vector கண்டுபிடிச்ச ஆன்சரும் சேமாக இருக்கா? அப்போது LHS equal RHS. Answer கொஷனில் கொடுத்துருந்தா A vector cross B vector cross C vector cross D vector equal A vector comma B vector comma D vector into C vector minus A vector comma B vector comma C vector into D vector. ரெண்டு ஈவன் கேட்டிருக்காங்களா? ப்ரூவ் பண்ணியாச்சா? அடுத்து பாருங்க, செகண்ட் சப்டிவிஷன். ரெண்டாவது கொஷனுக்கு வந்து நம்ம already A vector cross B vector cross C vector cross D vector கண்டுபிடிச்சிட்டோம். ஆன்சர் பார்த்திங்கன்னா மைனஸ் 24 ஐ கேப் ப்ளஸ் 24 ஜே கேப் மைனஸ் 40 கே கேப். சரிங்களா? இது ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிச்சாச்சு. சரி, எல்ஹெச்எஸ். இப்போது ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கணுமா? ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? ஆர்ஹெச்எஸ் பார்த்திங்கன்னா A vector comma B vector comma D vector equal modulus of அணிக்கோவை மதிப்பு சால்வ் பண்ண போகிறோம். ஏ வெக்டர் என்னது? 1 மைனஸ் 1, கே கொடுக்கல, அப்போ 0. சி வெக்டர் பார்த்திங்கன்னா ஐ கொடுக்கல, அப்போ 0 3 மைனஸ் 1. டி வெக்டர் பாருங்கள், 2 5 1.
சரிங்களா? இப்போது குறி மாற்றணும். ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு. இப்போது ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மாடலஸ் ஆஃப் இதுக்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் பார்த்திங்கன்னா 3 மைனஸ் 1 5 ப்ளஸ் 1. அடுத்து பாருங்க, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? இப்போ ப்ளஸ்ஸு ஒன்று இன்ட்டு இதுக்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்க நாலுனா பார்த்திங்கன்னா 0 2 மைனஸ் 1 ப்ளஸ் 1. அடுத்து பாருங்க, ப்ளஸ் 0 இன்ட்டு மாடலஸ் ஆஃப் இதுக்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்க நாலுனா பார்த்திங்கன்னா 0 இன்ட்டு 5 0 5 2 3. எழுதிக்கலாமா? 0 3 2 5 ஈக்குவல் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மூணு இன்ட்டு ஒன்று மூணு மைனஸ் ஃபார்முலா வர்ற மைனஸ் ப்ளஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸாக அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சு. அப்போது மைனஸ் அஞ்சு. ஆல்ரெடி மைனஸ் இருக்குது, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் அஞ்சு இன்ட்டு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ஜீரோ இன்ட்டு ஒன்று ஜீரோ மைனஸ் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. இப்போது ஆல்ரெடி மைனஸ் இருக்குது, ப்ளஸ் ரெண்டு plus zero into zero into அஞ்சு ஜீரோ மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு ஈக்குவல் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மூணு ப்ளஸ் அஞ்சு கூட்டினா எட்டா? ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ஜீரோ ப்ளஸ் ரெண்டு ரெண்டு plus zero into zero minus ஆறு மைனஸ் ஆறு தான். ப்ளஸ் ஒன்று இன்ட்டு எட்டு எட்டு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஜீரோ இன்ட்டு மைனஸ் ஆறு இங்கே ஜீரோ வரும். ஜீரோவில் கூட்டின பெருக்கினால் வகுத்தில் ஜீரோ தான் வரும். கூட்டினா கழிச்சா அதே நம்பர் கிடைக்கும். இப்போ எட்டு ப்ளஸ் ரெண்டு 10. இது எதுக்கான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா box product A vector comma C vector comma D வெக்டருக்கான answer. சரிங்களா? அடுத்து பாருங்கள், அங்கே பி வெக்டர் இதுக்கான கெழு என்ன இருக்குது? ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் நாலு. அடுத்து சி வெக்டர் பாருங்கள், ஐ இல்லை பை ஜீரோ, ஜே வந்து மூணு, கே வந்து மைனஸ் ஒன்று. டி வெக்டர் பார்த்திங்கன்னா ரெண்டு அஞ்சு ஒன்று. சரிங்களா? இப்போ குறி மாற்றணும், ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு. இப்போ என்ன வரும்? ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மாடலஸ் ஆஃப் இதுக்கான நிரல் நிறைட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாம். மூணு மைனஸ் ஒன்று அஞ்சு ஒன்று. அடுத்து பாருங்க, மைனஸ் ஒன்று into plus minus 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 plus ஆயிருமா? ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மாடலஸ் ஆஃப் இதுக்கான நிரல் நிறைட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ஜீரோ ரெண்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. அடுத்து பாருங்க, மைனஸ் நாலு இன்ட்டு மாடலஸ் ஆஃப் இதுக்கான நிரல் நிறைட்டுட்டு மீதிக்க நாலுனா பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு மூணு அஞ்சு.
Equal plus 1 into 3 into 1 3 minus 5 into minus 1 plus into minus minus 5 into 1 5 minus 5 already minus இருக்கிறதுனா ப்ளஸ் 5 ப்ளஸ் 1 into 0 into 1 0 minus plus 2 into minus 1 plus into minus minus 2 into 1 2 minus 2 already minus இருக்கிறதுனா ப்ளஸ் 2 மைனஸ் 4 இன்ட்டு 0 இன்ட்டு 5 0 மைனஸ் 2 இன்ட்டு 3 6 ஈக்குவல் ப்ளஸ் 1 இன்ட்டு 3 ப்ளஸ் 5 கூட்டும் போது 8ன்னு வருமா? ப்ளஸ் 1 இன்ட்டு 0 ப்ளஸ் 2 2 தான் மைனஸ் 4 இன்ட்டு 0 மைனஸ் 6 இப்போ மைனஸ் 6 ஈக்குவல் 1 இன்ட்டு 8 8 ப்ளஸ் 1 இன்ட்டு 2 2 மைனஸ் 4 into minus 6 minus into minus plus 4 into 6 24. அப்போ 8 2 கூட்டினா 10, 10 24 கூட்டினா 34. இதுக்கான answer box product B vector comma C vector comma D வெக்டருக்கான answer. இப்போ இதை எடுத்து எழுதிக்கலாமா? Box product A vector comma C vector comma D vector into B vector minus box product A vector comma C vector comma D vector into A vector equal. இப்போது இதுக்கு நம்ம என்ன ஆன்சர் கண்டுபிடிச்சோம் பாருங்கள், 10ன்னு கண்டுபிடிச்சோமா? இதில் கண்டுபிடிச்சிருக்கோம் 34. இப்போ இதை வந்து இது கூட பெருக்கணும். நமக்கு பி வெக்டரும் தெரியும், ஏ வெக்டரும் தெரியும். அப்போ 10 இன்ட்டு பி வெக்டர் என்னது? I cap minus j cap minus 4k cap. Formula வர மைனஸ். இப்போது இதாவது 34, இங்கே இடையில கீழே எழுதுகிறேன், ஒரே லைனை எழுதிக்கோங்க. 34 இன்ட்டு ஏ வெக்டர் என்னது? I cap minus j cap, நமக்கு கே கேப் கொடுக்கல, அப்போது 0 கே கேப் ஈக்குவல். இப்போ இதை எடுத்து பெருக்கணும், 10 எடுத்து 1 கூடி பெருக்கணும். 10 இன்ட்டு ஐ கேப் 10 ஐ கேப் மைனஸ் 10 இன்ட்டு ஜே கேப் 10 ஜே கேப் மைனஸ் 4 into K cap 40 K cap. சரிங்களா? அடுத்து இங்கே தெரிஞ்சு பாருங்க, இந்த மைனஸ் இங்கே போட்டுக்கோங்க. மைனஸ் 34 வருமா? மைனஸ் 34 ஐ கேப் மைனஸ் 34 ஐ கேப் இப்படியே வரும். Minus 34 minus j cap minus minus plus ஆயிருமா? அப்போது 34 ஜே கேப்னு வருமா? அடுத்து பாருங்கள், 0 இன்ட்டு மைனஸ் 34, அப்போ கொஞ்சம் 0 வரும். அப்போ இங்கே என்ன வரும்? கீழே எழுதுறேன், ஒரே லைன் எழுதிக்கோங்க, 0 கே கேப்னு தான் வரும். இல்லை ஆப்ஷன் எது நீங்கள் விட்டாலும் விட்டுறலாம்.
ஈக்குவல் இங்கே 10 ஐ கேப் இருக்குது, இங்கே மைனஸ் 34 ஜே கேப் ஐ கேப் இருக்குது. மைனஸ் 34 ப்ளஸ் 10 கழிச்சா மைனஸ் 24, 24 ஐ கேப்பா, மைனஸ் 10 ஜே கேப் ப்ளஸ் 34, மைனஸ் 10 ப்ளஸ் 34. அப்போது 34 10 போச்சு 24 ப்ளஸ் 24 ஜே கேப். அது போக மைனஸ் 40, மைனஸ் 40 கே கேப். சரிங்களா? கொஷின் எடுத்து எழுதிக்கோங்க. அப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்ஹெச்எஸ் ஈக்குவல் ஆர்ஹெச்எஸ் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க, ப்ரூவ் பண்ணியாச்சு. அப்போது A vector cross B vector cross C vector cross D vector equal box product A vector comma C vector comma D vector into B vector minus B vector comma C vector comma D vector into A vector. ரெண்டும் சமம்னு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஸோ என்ன நிறுவப்பட்டதுன்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.